வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
இப்போ அருமையான சுவையில் வாரத்தில் 6 நாளுக்கு திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் உண்டான வித்தியாசமான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பல வகையான வெரைட்டி ரைஸும் அதற்கேற்ற சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இது பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைக்கு போகிறவங்களுக்கு ஏற்ற விதமாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா என்ன செய்ய போறோம் பார்த்தா, நாங்க kudaimilagai sadam அதற்கேற்ற மாதிரி காலிஃப்ளவர் மிளகு பொரியல் தாங்க செய்ய போறோம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சிருக்கேன். இந்த kudaimilagai சாதத்துக்குங்க இன்னைக்கு நான் பாஸ்மதி ரைஸ் 400 கிராம் பக்கம் எடுத்துங்க உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் தான் செய்யணும்ட்டு இல்லைங்க, நீங்கள் செய்கிற சாப்பாட்டு புழுங்கல் அரிசிலையும் கூட செய்துக்கலாம். இல்லாட்டி ஒரு சிலர் வந்து சாப்பாட்டு பச்சரிசி யூஸ் பண்ணுவாங்க, அதுலேயும் கூட செய்துக்கலாம், நல்லாயிருக்கும். பொரியலுக்கு காலிஃப்ளவர் 300 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கேங்க. இது கொதிக்கிற சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் அலசி எடுத்துக்கலாம். இப்போ kudaimilagai சாதத்துக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் நெய் சேர்க்க விருப்பப்படலைன்னா 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். நான் 400 கிராம் அரிசி எடுத்திருக்கனால இந்த அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க 3 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சிருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வதக்கியாச்சுங்க. இது கூட ஒரு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட 2 kudaimilagai நீளவாக்கில் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ kudaimilagai அரை பதத்துக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு சேர்த்திக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எடுத்துருக்கேங்க. ஒரு சிலருக்கு வந்து கரம் மசாலா தூள் விருப்பப்படலைன்னா தவிர்த்துக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்ததை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். kudaimilagai sadam செய்யும் போதுங்க ஒரு சிலருக்கு வந்து kudaimilagai வந்து கிரன்ச்சியாக இருந்தால் பிடிக்குங்கிறவங்க முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நார்மலாக நல்லா வெந்திருந்தா பிடிக்குங்கிறவங்க நல்லாவே குக் பண்ணி எடுத்துக்கோங்க குடமிளகாவை. இப்போ நான் இதில் முக்கால் பதத்துக்கு நல்லா வேக வச்சிருக்கேங்க. இதில் வேக வச்ச சாதத்தை சேர்த்திக்கலாம். நம்ம வதக்குறதுலேயே நல்லா வெந்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷம் விடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாவே வெந்துடும். kudaimilagai நல்லா வதங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பாடு வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கேங்க. இதுல தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கேன். கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பத்தலைன்னா கடைசியாக கூட பொடி உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ மெதுவாக கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சாதத்தை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கடைசியாக பொடியாக நறுக்கின மல்லித்தலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்குங்க. டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்போ kudaimilagai sadam தயாராகிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு, நல்லா கலந்துருக்கு. அதே மாதிரி உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இப்போ கடைசியாக பொடி உப்பு கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ இறக்கி வச்சுட்டு பொரியலுக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சுங்க. கொஞ்சமாக உப்பு, இது கூட சிறிதளவு மஞ்சள் தூள், இப்போ இது கூடவே சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சிருக்கேன் காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டா போதுங்க. நம்ம தனியாக வேக வைக்க போகிறோம், அதனால இதில் வேக வைக்க வேண்டியதில்லை. இதில் நிறைய மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. அந்த மருந்து வாடை இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வேண்டியதாக சுடுதண்ணி உப்பு போட்டதில் நல்லா அலசி எடுத்துக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ 2-3 நிமிஷம் ஆச்சுங்க. கொதிக்கிற சுடுதண்ணியில் நல்லா அலசி எடுத்தாச்சு உப்பு மஞ்சள் தூள் போட்ட தண்ணியில். இப்போ தண்ணி வடிச்சிட்டு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சுடுதண்ணியில் அலாசி வச்சிருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாம். இது கூடவே பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய் இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப அதிகமாக விட வேண்டியது இல்லைங்க. பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ காய் வேக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர் பொரியலுக்குங்க தனியாக காலிஃப்ளவரை வேக வச்சும் கூட சேர்த்திக்கலாம். நான் இந்த மெத்தடில் இன்னைக்கு செய்திருக்கேங்க. நல்லா வேகட்டும். இப்போ காலிஃப்ளவர் வெந்துருச்சுங்க. ஒன்று எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை வத்தட்டும். இப்போ காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். ஏன்னா இதில் ஒரு பச்சை மிளகாய் வந்து பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். இப்போ காலிஃப்ளவர் பொரியல் தயாராகிடுச்சுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த மாதிரி பொரியல் செய்யும் போதுங்க அப்பப்போ மிளகுத்தூள் இடித்து சேர்த்துக்கிட்டா நல்லா மணமாக காரசாரமாக இருக்கும். இப்போ லஞ்ச் காம்போ செய்து முடிச்சிட்டேங்க. kudaimilagai sadam, அதற்கேற்ற மாதிரி காலிஃப்ளவர் மிளகு பொரியல். லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணும்போதுங்க ரொம்ப சூட்டோட பேக் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் ஆற வச்சு பேக் பண்ணும்போது மதியம் அவங்க சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு காலிஃப்ளவர் மிளகு பொரியல் சேர்த்திக்கலாம். பொரியல் அதே மாதிரி தாங்க, சூடு ஆற வச்ச பிறகு நம்ம பேக் பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு kudaimilagai sadam, அதற்கேற்ற மாதிரி காலிஃப்ளவர் மிளகு பொரியல் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா தேங்காய் சாதம், அதற்கேற்ற மாதிரியே சேனக்கிழங்கு மசாலா பொரியல் இதுதாங்க இப்போ செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சிருக்குங்க. தாளிக்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. தேங்காய் சாதம்னால இதில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியல் கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இது கூடவே 10-15 முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம். இப்போ நான் முந்திரி பருப்பு சேர்த்திருக்கேங்க. நீங்கள் முந்திரி பருப்பு இல்லாத பட்சத்தில் வறுத்த வேர்க்கடலையும் கூட சேர்த்திக்கலாம். இப்போ லேசாக வறுபட்டுருச்சுங்க முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே. இது கூடவே பொடியாக நறுக்குன இஞ்சி சிறிதளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் துருவியும் கூட சேர்த்திக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு பெருங்காயத்தூள். இப்போ துருவி வச்ச தேங்காவை சேர்த்திக்கலாங்க. அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தேங்காவை நல்லா வதக்கிக்கிட்டால் உங்களுக்கு தேங்காய் சாதம் கெட்டு போகாமல் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் தேங்காய் சாதம் செஞ்ச பிறகு கொஞ்சம் சூடு ஆற வச்சு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு கெட்டு போகாது. இப்போ தேங்காய் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட சாதத்தை சேர்த்திக்கலாம். 200 கிராம் பக்கம் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துங்க. உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கடைசியாக கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ தேங்காய் சாதம் தயாராகிடுச்சுங்க. பொரியலுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சேனக்கிழங்கு மசாலா பொரியலுக்கு தாளிச்சு விடுறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். சேனக்கிழங்கு பொடி பொடியாக நறுக்கிங்க. குக்கரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரை உப்பு, கொஞ்சமாக காரல் தன்மை எடுக்காமல் இருக்க சேனக்கிழங்குக்கு புளித்தண்ணியும் கொஞ்சம் விட்டு குக்கரில் பொடியாக நறுக்கிறதுனாலங்க ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. பொரியலில் அரை உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறதுனாலங்க இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. லோ ஃப்ளேம் வச்சுக்கலாம். மசாலா பொடி எல்லாமே கலந்துக்கலாங்க. மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கிறனாலங்க இதில் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாலும் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வேக வச்சு சேனக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இப்போ மெதுவாக ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. உப்பு காரமெல்லாம் பிடிக்கட்டும்.
இப்போ பொரியல் தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் தேங்காய் சாதம் அதற்கேற்ற மாதிரியே சேனக்கிழங்கு மசாலா பொரியல் செய்துட்டேங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸில் போட்டுக்கலாங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக pasiparuppu sadam. இந்த pasiparuppu sadam வந்துங்க நான் கொங்கு நாட்டு முறையில் செய்திருக்கேன். அதே மாதிரி அதற்கேற்ற மாதிரி இன்னைக்கு அகத்திக்கீரை பொரியல் இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி முறையில் நம்ம pasiparuppu sadam செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். pasiparuppu சாதத்துக்குங்க ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேங்க. இந்த டம்ளர்லேயே 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக pasiparuppu எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த அரிசி வந்து நம்ம நல்லா கழுவி ஊற வச்சுக்கலாங்க. pasiparuppu வந்து உங்களுக்கு அரை மணி நேரம் பக்கம் ஊற வேண்டியதில்லை, கடைசியாக ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். அரிசி மட்டும் ஒரு 20 நிமிஷம் ஊறட்டுங்க, நல்லா கழுவி வச்சுக்கலாம். இப்போ அகத்திக்கீரை பொரியலுக்குங்க ஒரு கட்டு அளவுக்கு அகத்திக்கீரை எடுத்திருக்கேன். பெரிய இலையாக இருக்கிறத பொடியாக நறுக்கி போட்டிருக்கேங்க. சின்ன இலையாக இருக்கிறத அப்படியே நான் போட்டிருக்கேங்க. தாளிச்சு விடுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. இது கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் வந்து நம்ம சாப்பாடெல்லாம் வெந்த பிறகு கடைசியாக மேலாக நெய் விட்டு லேசாக கலந்து விடும் போதுங்க அந்த மணம் அப்படியே இருக்கும். அதனால் இப்போ அளவாக 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்க நெய் சேர்த்திருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இது கூட அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிட்டுங்க. 3/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. இதை வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சிருக்கிற பூண்டு புல் சேர்த்திக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இது கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. கடைசியாக நீங்கள் விருப்பப்பட்ட மிளகாய்த்தூள் இல்லாட்டினா கூடுதல் சுவைக்கு சாம்பார் பொடி சேர்த்திக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கியிருக்கணுங்க. பாருங்கள், பூண்டு புல்லெல்லாம் நல்லா வதங்கியிருக்கணும். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது கூடவே தக்காளி 2 எண்ணெய் எடுத்துருக்கேங்க, நாட்டு தக்காளி. இதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. மசாலா பொடி சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி. நீங்கள் சாம்பார் பொடிக்கு பதிலாக வெறும் மிளகாய் தூளும் கூட சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு கூடுதலாக 2 பச்சை மிளகாவும் வதக்கி விட்டுருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே 10 நிமிஷம் ஊற வச்ச பாசி பருப்பையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. உதிரி உதிரியாக வர மாதிரி வேக வச்சுக்கிறனாலைங்க ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்துங்க 2.5 டம்ளர் தண்ணியும், 1/4 கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்த பருப்புக்கு அரை கப் தண்ணி, மொத்தம் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிறேங்க. இந்த பருப்பு சாதம் வந்து குறைவாக வேணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் 3.5 கப்புலேருந்து 4 கப்பு வரைக்கும் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் பொடியாக நறுக்குனா மல்லித்தலையும் கூட கடைசியாக சேர்த்திக்கலாம். நான் இதில் மல்லித்தலை சேர்த்திக்கலைங்க. இப்போ குக்கரில் மீடியம் ஹை ஃப்ளேமில் 3 விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டுக்கலாம். இப்போ அகத்திக்கீரை பொரியலுக்குங்க தாளிச்சு விடுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க.
அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே 20லிருந்து 30 வரைக்கும் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே காரத்துக்கு 4 வரமிளகாய், இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட நறுக்கி வச்சிருக்கிற அகத்திக்கீரையை சேர்த்திக்கலாங்க. அகத்திக்கீரை கொஞ்சம் வேகறதுக்கு டைம் எடுக்குங்க. 10லேருந்து 15 நிமிஷம் பக்கம் டைம் எடுக்கும். இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. கீரை வேகட்டும். கீரையை பொறுத்த மட்டும் இல்லைங்க, முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேக வச்சா கீரை வந்து கடுத்துரும், வாசனை வந்து வேற மாதிரி மாறிடுங்க. அதே மாதிரி சுவையாகவும் இருக்காது. அகத்திக்கீரை பொறுத்த வரைக்கும் அதிக நேரம் நம்ம வேக வைக்கலைன்னா 15 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கூடுதலாகவே ஆகும். கீரையை பார்த்து வேக வச்சுக்கணும். கீரைகளை முடிஞ்ச அளவுக்கு மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. இப்போ 3 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். pasiparuppu sadam தயாராகிடுச்சுங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்கு. குழைவாக இருந்தால் களி மாதிரி இருக்குன்னு ஒரு சில குழந்தைங்க வந்து சாப்பிட விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் வயசானவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தாங்க பிடிக்கும். அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வச்சு வேக வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ கடைசியாக 2 டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி கடைசியாக நெய் சேர்த்திட்டு நம்ம கலந்து விட்ட பிறகு பரிமாறும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ 12 நிமிஷம் பக்கம் கீரை வேக வச்சுருக்கேங்க. இனி ஒரு 3 நிமிஷம் வேகட்டும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதெல்லாம் வத்தட்டும். இப்போ கீரை நல்லா வெந்துங்க, தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாங்க. இப்போ நார்மலாக கீரைன்னு எடுத்துக்கிட்டாலேங்க அதில் கூடுதல் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக இரும்பு சத்து, கால்சியம் சத்து, நார் சத்து, இந்த மாதிரி எல்லா கீரைகளையும் சமான இந்த சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. அது அகத்திக்கீரை பொரியல் தயாராகிடுச்சுங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான லஞ்ச் பாக்ஸ்க்கு pasiparuppu sadam, அதற்கேற்ற மாதிரி அகத்திக்கீரை பொரியல் செய்திருக்கேங்க. இது கூட கூடுதலாகவே தயிர், மாங்காய் ஊறுகாய் இதெல்லாமே வச்சுருக்கேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக சிம்பிள் thakkali sadam, அதற்கேற்ற மாதிரியே பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. தக்காளி சாப்பாடு தாளிக்கிறதுக்குங்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, உளுந்தம்பருப்பு கூடவே 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்குங்க. இந்த வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட 3 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம்.
தக்காளி நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளியோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வந்தால் தான் thakkali sadam நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது ரொம்ப சிம்பிளாக செய்யறதுனாலங்க மஞ்சள் பொடி கொஞ்சம் காரத்துக்கு கலருக்கு வேண்டி மிளகாய் பொடி மட்டும் போட்டால் போதும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை கலந்துக்கலாங்க. இப்போ 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ சிம்பிள் thakkali sadam தயார் செய்தாச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். பீட்ரூட் பொரியல் வதக்கி விடுறதுக்குங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். 400 கிராம் பக்கம் பீட்ரூட் மேல் தோலை சீவிட்டு துருவி வச்சுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதெல்லாம் நல்லா வறுபடட்டுங்க. இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இது கூடவே சின்ன சைஸில் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட துருவி வச்ச பீட்ரூட் சேர்த்திக்கலாம். இப்போ பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கலந்துக்கலாங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். ஒன்று சேர நல்லா கலந்துட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. ஒரு 50 ml பக்கம் தெளித்து விட்டுக்கிட்டா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க, வேகட்டும். பீட்ரூட் துருவி சேர்த்துருக்கறனால உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி தெளித்து விட்டதெல்லாமே சுண்டிருச்சு. இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு thakkali sadam அதற்கேற்ற மாதிரியே பீட்ரூட் பொரியல் செய்துட்டேங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸில் போட்டுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் பேக் பண்ணும்போதுங்க கொஞ்சம் சூடு ஆற வச்சு பேக் பண்ணணும். இதே நம்மளுக்கு ஹாட் பாக்ஸாக இருந்தால் நம்ம அப்படியே பேக் பண்ணிட்டு போகலாங்க, ஒன்றும் ஆகாது. இதே முறையில் செய்து பாருங்க. வணக்கம். இப்போ அருமையான சுவையில் சத்தான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கருவேப்பிலை பூண்டு சாதம் அதற்கேற்ற மாதிரியே உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டேங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 150 கிராம் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துங்க. உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு பொரியலுக்குங்க 300 கிராம் பக்கம் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தாளிச்சு விடுறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை பூண்டு சாதத்துக்குங்க கருவேப்பிலை பூண்டு வரமிளகாய் எல்லாமே வதக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. 6-7 பூண்டு பல், இது கூடவே காரத்துக்கு 4 வரமிளகாய், இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, சிறிதளவு புளி.
இப்போ கருவேப்பிலை சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. ஏன்னா இது வந்து நம்ம அரைச்சிட்டு மறுபடியும் வெங்காயம் வதக்குனது கூடவே கொஞ்சம் இந்த விழுதையும் சேர்த்து ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்குவோம். இப்போ ஒரு முக்கால் பதத்துக்கு வதக்கியிருக்கேங்க. அப்போ இன்னைக்கு கொஞ்சம் ஒரு கால் பதத்துக்கு வதக்கும் போது உங்களுக்கு பச்சை வாடையெல்லாம் போய் கருவேப்பிலை பூண்டு சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இறக்கி வச்சு சூடு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ சூடு ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்க 2.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் வந்து அவங்கவுங்க விருப்பம் தாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா ஒரு சிலருக்கு வந்து எண்ணெய் அதிகமாக சேர்த்த விருப்பப்படாதவங்க கொஞ்சம் குறைவாக சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இது கூடவே 10-15 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. அரைச்சி விழுதை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம முதலே நல்லா வதக்கி இருக்கிறனால இது கொஞ்ச நேரம் வதக்கினாலே உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. முன்னமே வதங்கினால நம்ம சீக்கிரமாக வதக்கி விட்டுக்கிட்டால் போதும். மறுபடியும் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ சாதத்தை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். பொரியலுக்கு தாளிச்சு விட்றக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே 6-7 பூண்டு பல் 1-2 தட்டி வச்சிருக்கேன். இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ பூண்டு பல் வதங்கிடுச்சுங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் சாம்பார் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. அப்போ தான் மசாலா பொடி கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ வேக வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இப்போ ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பொரியல் தயாராகிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கலாம். இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூடவே அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேங்க. இதையும் ஒரு சின்ன டப்பாவில் போட்டுடலாம்.
இப்போ அருமையான சுவையில் சத்தான கருவேப்பிலை பூண்டு சாதம், அதற்கேற்ற மாதிரியே சிம்பிள் உருளைக்கிழங்கு பொரியல், கூடுதலாக வடகம் பொரிச்சு கொடுத்துருக்கேங்க. இதுதாங்க இன்னைக்கு உண்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இதே முறையில் செய்து பாருங்க. வணக்கம். இப்போ என்ன செய்ய போறோம் பார்த்தோம்னாங்க, அருமையான சுவையில கேரட் சாதம், அதற்கேற்ற மாதிரி சின்ன உருளைக்கிழங்கு வச்சு மிளகு வறுவல் தாங்க செய்ய போறோம். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கேரட் சாதத்துக்கு 200 கிராம் பக்கம் புழுங்கல் அரிசி நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன உருளைக்கிழங்கு 400 கிராம் பக்கம் எடுத்துங்க. குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கிழங்கு எல்லாமே தோல் உரிச்சு எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்பூனில் குத்தி விட்டுக்கும் போதுங்க மசாலாவெல்லாம் உள்ளே போய் இறங்குறதுக்கு சரியாக இருக்கும். வேக வைக்கும் போதே அரை உப்பு போட்டு வேக வச்சிருக்கேன். சின்னதாக இருந்தால் நம்ம இந்த மாதிரி குத்தி விட வேண்டியதில்லை. பாரு, இந்த மாதிரி சைஸில் சின்னதாக இருந்துச்சுன்னாங்க நம்ம குத்தி விட வேண்டியதில்லை, அப்படியே போட்டுக்கலாம். இப்போ கேரட் சாதத்துக்குங்க தாளிச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிக்கிறது கூடவே 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்திருக்கேங்க. ரெண்டு நல்லா வறுபடட்டும். இது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டா சேர்த்திக்கலாம். இது கூட பொடியாக நறுக்குனா இஞ்சி சிறிதளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டா துருவியும் கூட சேர்த்துக்கலாம். நான் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். சிறிதளவு கருவேப்பிலை. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க வரமிளகாய் கூட சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட 2 கேரட் கொஞ்சம் பெரிய சைஸில் துருவி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கேரட் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட சாதத்துக்கும் கேரட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சாப்பாட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீச்சூடு வச்சுருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்போ சாதம் நல்லா கலந்து விட்டாச்சு. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தாளித்து விடுறக்குங்க 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. 1/4 டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட பொடியாக நறுக்குனா 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இது கூடவே 4 பூண்டு பல் பொடியாக நறுக்கியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட சிறிதளவு கருவேப்பிலை.
இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மிதமான தீச்சூடு வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா மசாலாவெல்லாம் பிடிச்சி உப்பு காரமெல்லாம் பிடிக்கும். தக்காளி வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது அரை உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இது கூடவே இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். அவங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே 1 நிமிஷங்கிறது 2 நிமிஷம் வச்சுருக்கேங்க. அப்போ தான் மசாலா காரமெல்லாம் நல்லா பிடிக்கும். 1 நிமிஷம் கழித்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் 1 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைக்கணுங்க. 1 நிமிஷங்கிறது 2 நிமிஷம் வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் கேரட் சாதம் அதற்கேற்ற மாதிரி சின்ன உருளைக்கிழங்கு வச்சு மிளகு வறுவல் செய்துட்டேங்க. இந்த காம்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.